அன்பானவர்களே, தேர்தல் பரபரப்புக்கெல்லாம் முடித்து சற்றே ஆசுவாசமாக இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் ஒரு சின்ன வரலாற்று பதிவு, இஸ்லாம் குறித்தான வரலாற்று பதிவு தான். அதாவது உலகத்தில் ரெண்டு சாம்ராஜ்யங்களை பெருசாக சொல்லுவாங்க இல்லையா, ரோம் மற்றும் பாரசீக சாம்ராஜ்யம். இந்த ரோம சாம்ராஜ்யத்தை கட்டமைப்பதற்கு அவங்க எடுத்துக்கிட்ட காலம் வந்து கிட்டத்தட்ட 7 நூற்றாண்டுகள் என்பதாகவும், அதே போல் பாரசீக சாம்ராஜ்யத்தை கட்டமைப்பதற்கு அவங்க எடுத்துக்கிட்ட காலம் 10 நூற்றாண்டுகள். பெரிய போராட்டம் இதுக்கப்புறம் தான் அந்த சாம்ராஜ்யங்கள் ஒரு உருப்பெற்றன அப்படிங்கிற மாதிரி வரலாற்று ஆசிரியர்கள் சொல்கிறாங்க. ஆனால் அந்த இரண்டு சாம்ராஜ்யங்களையும் சேர்த்து இஸ்லாம் தனது சாம்ராஜ்யத்தை இந்த இரண்டு எல்லைகளையும் உள்ளடக்கிய ஒரு மாபெரும் அகண்ட சாம்ராஜ்யத்தை அமைக்கிறதுக்கு இஸ்லாம் எடுத்துக்கொண்ட காலகட்டம் ஏறத்தாழ 10-12 ஆண்டுகள் மட்டும்தான். எவ்வளோ பெரிய ஆச்சரியம் பாருங்க. பெரிய சாம்ராஜ்யங்களை பல நூற்றாண்டுகள் போராடி அமைக்கப்பட்ட சாம்ராஜ்யங்களை வெறும் 10 ஆண்டுகளில் வெற்றி கொண்டு அங்கே இஸ்லாமிய சாம்ராஜ்யம் நிறுவப்பட்டது அப்படின்னு சொன்னால் இது எவ்வளோ பெரிய ஒரு ஆச்சரியம், அற்புதம் என்று நாம் புரிந்து கொள்ள முடியும். சரி, இப்படியெல்லாம் அமைக்கிறதுக்கு அவங்க ஏதாவது விசேஷ ஆயுதங்களை தயாரித்தாங்களா, இல்லாட்டி நீண்டகால போர் பயிற்சி பெற்றவர்களா அராபியர்கள் என்றால் அப்படி இல்லை. அவர்களிடம் ஆயுதம் என்று இருந்தது அவர்கள் இறைவன் மீது கொண்டிருந்த அளவற்ற சற்றும் மாசு கற்பிக்க முடியாத ஒரு நம்பிக்கை, இறை நம்பிக்கை மட்டுமல்ல, இறைவனுக்காக இறை தூதருக்காக எதை வேண்டுமானாலும் அர்ப்பணிப்போம், உயிரை அர்ப்பணிப்போம் அப்படிங்கிற அளவுக்கான ஒரு தியாகமும் உறுதிப்பாடும் அவங்கள்ட்ட இருந்துச்சு. அதுதான் அவங்களுடைய பிரதான ஆயுதம்னு சொல்லணும். இப்போ 10 ஆண்டுகள் அவங்க வந்து இந்த சாம்ராஜ்யங்களை அமைத்தார்கள். அப்படி அமைக்கும் பொழுது அவருடைய வாள் இறைவனுக்காக மட்டுமே சுழன்றது, அவருடைய கால்கள் இறைவனுக்காகவே களம் கண்டது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம புரிஞ்சுக்கிறோம். அதே சமயத்தில் இப்படியெல்லாம் கட்டமைக்கப்பட்ட 10 ஆண்டுகளில் பெரிய சாம்ராஜ்யம் அமைக்கப்பட்ட அந்த இஸ்லாம் அதற்கு பின்னால், அதாவது ஹிஜ்ரி 60 to 65 இவைகளுக்குள்ள நடந்த சில சம்பவங்களை நாம் இங்கே நினைச்சோம்னா, நினைவு கூர்ந்தால் இன்னைக்கு காலகட்டத்துக்கு பொருந்தி பார்க்கலாம், இன்றைய இஸ்லாமியர்களுக்கு பொருந்தி பார்க்கலாம் அப்படிங்கிற அடிப்படையில் ஒரு சம்பவத்தை இங்கே சொல்லலாம்னு நினைக்கிறேன். ஒன்றும் இல்லை, மர்வான் அப்படின்னு சொல்லி உமையாக்களுடைய ஆட்சியாளர், நம்ம விரிவாக சொல்ல வேண்டாம். மர்வான் அவர் சிரியாவை மையமாக கொண்டு ஆட்சியை நடத்திக்கிட்டு வந்தார். அந்த அதே காலகட்டம் மக்காவை வந்து அப்துல்லா இப்னு ஜுபைர் அப்படிங்கிறவங்க ரஹ்மத்துல்லாஹி ஆட்சி நடத்திக்கிட்டு இருக்காங்க.
அப்போ இருவரும் இஸ்லாமியர்கள், இருவரும் இரையச்சம் கொண்டவர்கள், இருவரும் அல்லாஹ்வையும் ரசூலையும் ஏற்றுக்கொண்டவர்கள். மக்காவை அப்துல்லா இப்னு ஜுபைர் ஆட்சி செய்கிறாரு, சிரியாவில் மர்வான் ஆட்சி செய்கிறாரு. மர்வான் ஜுபைருக்கு எதிராக படை நடத்தி மக்காவை வெற்றி கொள்கின்றார். அப்படின்னா என்ன தப்பான எண்ணத்திலேயா, அல்லது ஜுபைர் இஸ்லாத்தில் இல்லை என்பதற்காகவா, அல்லது மர்வான் இஸ்லாத்தில் இல்லை என்பதற்காகவா என்றால் இல்லை, இருவரும் இஸ்லாத்தில் தான் இருக்கின்றார்கள், இருவரும் இஸ்லாத்தை முழுமையாக நம்புகின்றார்கள். ஆனால் ஒருவருடைய போக்கையும் அவருடைய செயல்பாடுகளையும் மற்றவர் தவறாக அனுமானித்ததின் காரணமாக அந்த சம்பவத்தை சொல்லிடுறேன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கும் பொழுது மக்கா வெற்றி கொண்டதுக்கு அப்புறம் அவங்க ஒரு ஆசையை சொல்லுவார்கள் நபி பிராட்டிகள்கிட்ட, நான் இந்த காபத்துல்லாவை சின்னதாக ஒரு மாடிஃபிகேஷன் பண்ணி அமைக்கணும்னு நினைக்கிறேன். இந்த ஒரு வாசல் இருக்கிற ரெண்டு வாசலாக வச்சு கொஞ்சம் உயரத்தை குறைச்சி இப்படியெல்லாம் திருத்தணும்னு நினைக்கிறேன். ஆனால் இப்போ தான் இந்த மக்கள் இஸ்லாத்தை ஏற்று ஏகத்துவத்தின் பக்கமே வந்திருக்காங்க. இப்போ போய் திடீர்னு நான் காபாவில் ஏதாவது ஒரு மாற்றம் பண்ணினா அது ஒரு பெரிய ஃபித்னாவா, ஒரு குழப்பமாக ஆகிவிடுங்கிறனால தான் நான் செய்யாமல் இருக்கேன் அப்படின்றத சொல்லியிருப்பார்கள். இது சுபைர் அவருடைய காலத்தில், அப்துல்லா இப்னு சுபைர் அவருடைய காலத்தில் மாற்றி அமைக்கப்படும். எப்படின்னா இடையில ஒரு தீ விபத்து நடந்தது காபாவுக்கு. அப்போ தீ விபத்து நடந்த உடனே அதுக்கப்புறம் அந்த காபாவை புனரமைக்க வேண்டிய தேவை ஏற்படும் போது அவங்க மற்ற ஆலோசனை சூறாவெல்லாம் நடத்துகிறாங்க. சஹாக்களை கூப்பிட்டு, சஹாக்களில் ஒரு சிலர் வேண்டாம், அது எப்படி இருந்ததோ அப்படியே கட்டிடுவோங்கிறாங்க. அப்போ அப்துல்லா பின் சுபைர் கேட்குறாங்க, உங்கள் வீடு தீப்பற்றி எரிந்து நாசமானால் நீங்கள் அப்படியே தான் போனது வந்ததை மட்டும்தான் பார்ப்பீங்களா, அதை முழுமையாக ஒரு செப்பனிட மாட்டீங்களா? எனவே நான் பெருமானார் அன்று விரும்பிய விதமாக இதை நான் நவீனமாக, அதாவது பெருமானார் விரும்பிய மாற்றங்களோடு கட்டப்போறேன்னு சொல்லி கட்டி முடிச்சுறாங்க. அவங்களுடைய நோக்கம் பெருமானாருடைய ஆசையை நிறைவேற்றும். ஆனால் மர்வான் எப்படி புரிஞ்சுக்கிறாருன்னா, சிரியாவை ஆட்சி செஞ்ச மர்வான் கஅபாவை இவர் இவர் இஷ்டத்துக்கு மாற்றி விட்டார். அதனால் கஅபாவை இஷ்டத்துக்கு மாற்றின இவர் மேலே யுத்தம் செஞ்சு இவரை நான் தண்டிக்கிறேன்னு படையெடுத்து வந்து யுத்தம் செஞ்சு தண்டிச்சிருவார். இதை நான் ஏன் இங்கே குறிப்பிடுறேன்னா, இருவரும் இஸ்லாமியர்களே, இருவரும் அல்லாஹ்வுக்காக ஆட்சி செய்யக்கூடிய கலீஃபாக்களே. ஆனால் ஒருவருடைய செயலை மற்றவர் தவறாக விளங்கி கொண்டமையின் காரணமாக ஒரு யுத்தம் நடந்தது என்பது நமக்கு வரலாறு காட்டுகிறது. இது இன்றைய காலத்தில் இந்த சமூகத்திற்கான பாதுகாப்பு, சமூகத்திற்கான அரசியல் அதிகாரம் இவைகளை தேடி பல்வேறு இஸ்லாமிய அமைப்புகள், கட்சிகள் இருக்காங்க. ஒவ்வொருவரும் ஒவ்வொரு கோணத்தில் முடிவெடுக்கின்றார்கள். இன்னாரை கொண்டு நாம் இதை செய்துவிட முடியும் என்று ஒரு மூவண்ண கட்சியோ, இன்னாரை கொண்டு மட்டும்தான் இதை செய்துவிட முடியும் என்று ஒரு இருவண்ண கட்சியோ, இப்படியாக கட்சிகள் அவரவர் ஒவ்வொரு யுக்தி, ஒவ்வொரு யூகத்தின் அடிப்படையில் கையாளுகின்றார்கள். ஆனால் இருவருக்கும் நோக்கம் என்பது சமூகம் நோக்கம்தான். இது யாரையும் யாரும் குறைத்து மதிப்பிட முடியாது. ஆனால் அங்கே சக தாபியன்கள் மர்வானும் அப்துல்லா இப்னு சுபைரும் யுத்தம் செய்வதை பற்றி அன்றைக்கு வாழ்ந்த ஒரு சஹாபி என்ன சொன்னார்னா, இவரிடம் உலக ஆசையும் பதவி ஆதிக்கமும் வந்து குடியேறிவிட்டது இவர்கள் உள்ளங்கள்ல. அன்றைக்கு அல்லாவுக்காக என்று யுத்தம் செய்தார்கள், இன்றைக்கு இவர்கள் தங்களுடைய ஆதிக்கத்தையும் மேலாண்மையும் நிலைநாட்டுவதற்காக செய்கின்றார்கள். எனவே இது அல்லாவுக்கான யுத்தம் இல்லை என்பதாக ஒரு சஹாபி மிகுந்த வருத்தத்தை தெரிவிப்பார்கள். ஆக யதார்த்தமாக பார்க்கும்பொழுது அவர்களிடம் அந்த ஆதிக்கமும் தங்களுடைய மேலாதிக்கத்தை நிலைநாட்டுகின்ற போக்கும் இருந்தமையால் இது போன்ற யுத்தங்களும் நடந்தன என்பதாக வரலாற்றாளர்கள் பார்க்கிறாங்க. ஆக இருவரும் நல்லவர்களே, இருவரும் இறைவனுக்கானவர்களே, இறையச்சம் கொண்டவர்களே அப்படிங்கிறது தான் நம்மளுடைய பார்வை. ஒருவர் ஒவ்வொரு முடிவெடுத்திருக்கின்றார்கள். அந்த முடிவுகள் அவரவர் கோணத்தில் அவரவர் பார்வையில் சரியென அறிகின்றார்கள். யாரும் சமூகத்துக்கு விரோதமாக அவர்களும் சிந்திக்கவில்லை, இன்றைக்கும் அப்படி சிந்திக்க மாட்டார்கள் என்று நம்புவோம். வரலாறுகள் இதுபோல எண்ணற்ற செய்திகள் காண கிடக்கின்றன. ஒன்று மட்டும் நிச்சயமாக அவைகள் நமக்கு சுட்டி காட்டுகின்றன. இறையச்சத்தோடு காலடியை பறிக்கக்கூடியவர்கள் இலகுவாக வெற்றியடைகின்றார்கள். தங்களுடைய மேலாதிக்கம், பதவி இவைகளை தக்க வைத்துக் கொள்வதற்காக களமாடுகின்றவர்கள் இதுபோல் சகோதர யுத்தத்தில் மாய்ந்து போவார்கள் என்பது மட்டும்தான். இன்ஷா அல்லாஹ் வேறு ஒரு பதிவில்.